meiyazhagan, அதாவது போன வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆன படம், நம்ம suriya அவர்கள் தயாரித்து karthi நடித்த படம் 96 அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு மெகா ஹிட் படம், காதல் காவியம் கொடுத்த இயக்குனர் பிரேம்குமாரோட படம். ஸோ இந்த காரணங்களால் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஓப்பனிங் நல்லாவே இருந்துச்சு. இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பை வந்து தமிழ் சினிமா ரசிகர்களும் சரி சினிமா ஆர்வங்களும் சரி தொடர்ந்து வச்சுருந்தாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலவையான விமர்சனங்களே வந்துச்சு. அது ஏன் கலவையான விமர்சனம்னா, எவ்வளவோ பாராட்டுத்தக்க பல காட்சிகள் இந்த படத்தில் இருக்குது, ஆனாலும் கூட இந்த படத்தோட டியூரேஷன் மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. சரி, டியூரேஷனில் வேற என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், குறிப்பாக முதல் பாதி கூட போகிறதே தெரியல. ஆனால் இரண்டாம் பாதி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து karthi அவர்கள் வள வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்காரு. அது கூட சில இடங்களில் ரசிகமாக தான் இருக்குது. ஆனால் எங்கே ரசிகனின் பொறுமையை சோதிக்குது அப்படின்னா, கதையை தாண்டி கதைக்கு வெளியே இந்த ஸ்டெர்லைட் தூத்துக்குடி விஷயம், இலங்கை தமிழர் பிரச்சனை, இது மாதிரியான பல சமூக அக்கறை கலந்த பல காட்சிகளை வந்து ஆடியன்ஸ் வந்து கதையை விட்டு அந்நியமாக போகுதோ அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. டியூரேஷனும் ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ இது குறித்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டியூரேஷனை கட் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படம் ஒர்க் அவுட் ஆகும் நிலைமை. ஸோ அப்போ வந்து இந்த படத்தோட காட்சிகள் கிட்டத்தட்ட 18 நிமிடங்கள் இந்த படத்தில் வந்து காட்சிகளை நீக்கிறாங்க. நம்ம சொன்ன மாதிரி இந்த சமூக அக்கறை கலந்த விஷயங்கள் வச்சு இந்த பிரேம்குமார் அந்த காட்சிகளை வந்து தூக்கிட்டாரு. இப்போ இது குறித்து பிரேம்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாரும் நிறைய பேர் karthi சைட்லேருந்து நம்ம suriya அண்ணன் சைட்லேருந்து தான் பிரச்சனை வந்திருக்கும், அவங்களோட அனுமதியோட தான் வந்து ப்ரெஷரோட தான் இந்த டியூரேஷனை கம்மி பண்ண சொல்லியிருப்பாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. உண்மையை சொன்னால் என்ன தவிர வேற யாருக்குமே உடன்பாடு இல்லை. suriya அண்ணனும் சரி karthi யும் சரி எல்லாருமே இது நம்ம குழந்தை, நம்ம குழந்தைய பற்றி அடுத்தவங்க குறை சொன்னால் நம்மளே வந்து அதை கூட்டி குறைச்சி பேசுகிறதா, அதெல்லாம் வேணாம், ஒரு சீன் கூட ஒரு காட்சியோ ஒரு நிமிடம் கூட நீங்கள் தூக்கக்கூடாது அப்படின்னாங்க. ஆனால் நான் தான் மனசை கல்லாக்கிக்கிட்டு அந்த 18 நிமிட காட்சிகளை வந்து குறைச்சேன். இதனால் suriya அண்ணனுக்கு மட்டும் கொஞ்சம் வருத்தம், மற்றபடி கோபமெல்லாம் கிடையாது அவருக்கு, பட் ஒரு வருத்தம் அவரு அப்படின்னு பிரேம்குமார் சொல்லியிருக்காரு. வழக்கமாக இயக்குனர் பிடிவாதமாக இருப்பாங்க, 3 மணி நேரம் நான் அப்படி தான் எடுப்பேன் அப்படின்னு. ஆனால் தயாரிப்பு தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா படத்தோட டியூரேஷன் வந்து கம்மி பண்ண சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அப்படியே உல்டாவாகி படத்தோட வசூல் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் படம் தரமான படம், அதனால் ஒரு சீன் கூட ஒரு நிமிடம் கூட கட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிற ப்ரொடியூசராக நம்ம நடிப்பு நாயகன் suriya இருக்கார். ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவர் இந்த காசு பணம் வசூல் இதெல்லாம் தாண்டி ஒரு உன்னதமான படைப்புக்காக எவ்வளவு இறங்கி வராரு அப்படின்னு. ஸோ ஒரு தயாரிப்பாளராக suriya அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பெருந்தன்மையானவர் அப்படிங்கிறது இந்த விஷயம் மூலம் வந்து நிரூபணமாகுது. அதே மாதிரி suriya தயாரித்த மற்ற படங்கள் கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலே வந்து 2D entertainment நிறுவனத்தின் மூலம் படங்களை தயாரிச்சுக்காரு, நல்ல நல்ல படங்களை. அதில் எந்த படம் உங்களுக்கு பிடிச்ச படம் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.